முப்படை பயிற்சி மையத்தின் இரண்டாம் நிலை காவலர் தேர்வு PC மற்றும் இந்தியன் நேவி மற்றும் ஏர்ஃபோர்ஸுக்கான ஆன்லைன் வகுப்புகள் தொடங்கப்பட்டுள்ளது. நேரடி பயிற்சி பெற விரும்பும் மாணவர்கள் ஆன்லைன் வகுப்புகள் சேர்ந்து பின்னர் லாக்டவுன் நிறைவடைந்த பிறகு எங்கள் பயிற்சி மையத்தை நேரடியாக அணுகி பயிற்சி பெறலாம். மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
So hello everyone, welcome to Muppadai Training Academy. சரிங்களா? சிவிக்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறது செகண்ட் டாபிக். சரிங்களா? நம்ம ஆல்ரெடி சிலபஸில் கொடுத்துருந்த மாதிரி பகுதிகள் மற்றும் அட்டவணைகள், சரிங்களா? Parts and schedules of the Indian constitution, அதை பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் ஆக்சுவலாக எப்போ செயல்பாட்டு வந்து தெரியுமா? சரிங்களா? ஜனவரி 26 1950 முதல், சரிங்களா, நம்ம இப்போ பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான அரசியலமைப்பு சாசனம் செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. சரிங்களா? ஆனால் கான்ஸ்டியூஷன் டே இப்போ நம்ம எப்போ சொல்கிறோம்? நவம்பர் 26, இதுதான் கான்ஸ்டியூஷன் டே. சரிங்களா? அரசியலமைப்பு தினம் நவம்பர் 26. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியல் நிர்ணய சபையினால், சரிங்களா, எழுதப்பட்ட அரசமைப்பு சாசனமானது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் இந்த நவம்பர் 26. ஸோ அதனால் நம்ம என்ன சொல்கிறதுன்னா அரசியலமைப்பு தினம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? சரி, இந்த தினத்தில் ஜனவரி 26 1950 சரிங்களா, நம்மளுடைய அரசமைப்பு சாசனம் நடைமுறைக்கு வந்தப்ப 395, சரிங்களா, சரத்துகள், ஆர்டிகிள்ஸ், நம்பர் ஆஃப் ஆர்டிகிள்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இருக்குது, 395 தான் இருக்குது. அதே போல் பகுதிகள் பார்ட்ஸ் 22 தான் இருக்குது, 22 பகுதிகள் மட்டுமே இருக்குது. அதே போல் அட்டவணைகள் ஷெட்யூல்ஸ் எவ்வளோ இருக்குது? 8 தான் இருக்குது. சரிங்களா? அட் ப்ரெசன்ட் இன்னைக்கு தேதியில், சரிங்களா, 448 articles, 25 parts and then 12 schedules, 12 அட்டவணைகள், 25 பகுதிகள் மற்றும் 448, சரிங்களா, சரத்துகள் உள்ளது. சரிங்களா? இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஷெட்யூல்ஸ் பார்ப்போம். 12 வகையான ஷெட்யூல்ஸ் என்ன, எப்போல்லாம் ஆட் பண்ணாங்க, அந்த ஒவ்வொரு அட்டவணையும் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? ஷெட்யூல் நம்பர் 1, அட்டவணை 1. அது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய எல்லைக்குட்பட்ட மாநிலங்கள் மற்றும் இந்தியாவில் இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசங்கள் பற்றி குறிப்பிடுகிறது. ஸ்டேட்ஸ் அண்ட் யூனியன் டெரிட்டரிஸ். சரிங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் எவ்வளோ இருக்குது? இப்போதைக்கு 28 ஸ்டேட்ஸ் இருக்குது. சரிங்களா? அதே போல் யூடிஸ் பார்த்தீங்கன்னா 9 யூடி இருக்குது. சரிங்களா? போன ஜனவரி என்ன பண்ணாங்க அப்படின்னா, தாத்ரா நகர் ஹவேலி அப்படிங்கிறதையும் டையூ டவுன் மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளோட கவுண்டிங்கில் 8 தான் காட்டும். சரிங்களா? ஸோ செகண்ட் பாருங்க, அட்டவணை 2. சரிங்களா? என்ன சொல்லுது அப்படின்னா, சம்பளம் மற்றும் படிகள். சரிங்களா? President, vice president, prime minister, அல்லது பார்த்தீங்கன்னா மினிஸ்டர்ஸு, அதை பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதிகள், தலைமை நீதிபதி, சரிங்களா, இந்த மாதிரி நபர்களுக்கான சம்பளம் மற்றும் படிகளை பாராளுமன்றமான தீர்மானிக்குது. அந்த நபர்களுடைய சம்பளம் மற்றும் வரையறை எவ்வளோ அப்படிங்கிறத இந்த இரண்டாம் அட்டவணை குறிப்பிடுறாங்க. சரிங்களா? ஷெட்யூல் நம்பர் 2 அப்படின்னு என்ன சொல்லணும்? சம்பளம் மற்றும் படிகள்.
சரிங்களா? மூன்றாவது பார்த்தீங்கன்னா மூன்றாவது அட்டவணை பதவி பிரமாணமும் உறுதிமொழியும். சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு நபர் எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிட்டு சரிங்களா வெற்றி பெற்று எம்எல்ஏவா தேர்வாயிட்டார் அப்படின்னா அந்த நபர் சட்டமன்றத்தில் பதவி பிரமாணத்தை எடுத்துக்கணும், அதே போல் உறுதிமொழியும் வாசிக்கணும். சரிங்களா? அவங்களுக்கான நிபந்தனைகளை பற்றி குறிப்பிட்டது தான் இந்த மூன்றாவது அட்டவணை. அதே போல தான் ராஜ்யசபா எம்பிக்கு, அதே போல தான் லோக்சபா எம்பிக்கு, அதே போல தான் எம்எல்சிக்கு, எம்எல்ஏக்கு. சரிங்களா? ஸோ அவங்களுடைய பதவி பிரமாணம் உறுதிமொழி முறை குறிப்பிட்டது அட்டவணை எண் 3. சரிங்களா? அடுத்து 4 பாருங்க. நான்கு அட்டவணையில் ராஜ்யசபாவிற்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள் அல்லது இந்தியாவில் 28 ஸ்டேட் இருக்குது, அதே போல் 9 யூடி இருக்குது. இந்த 28 ஸ்டேட்லேருந்தும் கண்டிப்பாக ராஜ்யசபான்னு சொல்லக்கூடிய பாராளுமன்ற மேலவைக்கு உறுப்பினர்களை கட்டாயம் அனுப்பணும். சரிங்களா? புதிய ஸ்டேட் ஃபார்ம் பண்ணாலும் சரி அல்லது புதிய யூனியன் பிரதேசம் ஃபார்ம் பண்ணாலும் சரி கண்டிப்பாக இந்த ராஜ்யசபாவுக்கு இடங்கள் ஒதுக்கப்பட வேண்டும் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய அட்டவணை தான் நான்காவது அட்டவணை, ஷெட்யூல் நம்பர் 4. சரிங்களா? அடுத்து பாருங்க ஷெட்யூல் நம்பர் 5, SC ST நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாட்டு பகுதிகள். சரிங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடிய எஸ்சி பகுதிகள், சிறப்பான எஸ்சி பகுதிகள் மற்றும் எஸ்டி பகுதிகளுக்கான நிர்வாகம் யார் பண்ணுவாங்க, எப்படி பண்ணணும், அவங்களோட கட்டுப்பாட்டில் என்ன, அவங்களோட விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எழுதப்பட்ட சாசனம் மூலியமா நிர்வாகம் பண்ணுறாங்க. சரிங்களா? அதை சொல்லக்கூடியது தான் இந்த ஐந்தாவது அட்டவணை. சரிங்களா? ஆறாவது பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒன்லி ஃபார் எஸ்டி ஏரியாஸ். சரிங்களா? எஸ்டி பகுதிகளுக்கான நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாடு பற்றி குறிப்பிடுகிறது. அந்த எஸ்டி பகுதியில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 ஸ்டேட்டில் தான், அசாம், திரிபுரா, மேகாலயா, மிசோரம். இந்த 4 பகுதிகளுக்கான நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாடை பற்றி குறிப்பிட்டதுக்கு மட்டுமே தான் இந்த ஆறாவது அட்டவணை. சரிங்களா?
ஸோ அடுத்து ஏழாவது அட்டவணை என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளுக்கிடையேயான அதிகார பகிர்வு. சரிங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எழுதப்பட்ட அரசியலமைப்பு மற்றும் கூட்டாட்சி அரசியலமைப்பு. சரிங்களா? இந்த கூட்டாட்சி அப்படிங்கிற வேர்டு என்ன மீன் பண்ணுது அப்படின்னா 28 மாநிலங்கள் மற்றும் 9 யூனியன் பிரதேசங்கள். சரிங்களா? இதனை ஒன்றிணைத்து நிர்வாகம் செய்வதுதான் இந்தியா. சரிங்களா? அப்போ 28 ஸ்டேட்டு ப்ளஸ் 9 யூடிக்கு மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையில் ஒரு மாநில அரசு நிர்வாகத்துக்கான அதிகாரத்தை வழங்குறாங்க. சரிங்களா? இதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்திய அரசாங்கத்தை கூட்டாட்சி அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ என்னென்ன அதிகாரங்கள் மாநில அரசு வழங்கப்பட்டிருக்குது, என்னென்ன அதிகாரங்கள் மத்திய அரசு வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க இந்த அட்டவணையில் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அந்த குறிப்பிடுதலும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பட்டியல்களுக்குள்ள வருது. சரிங்களா? அந்த 3 பட்டியல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல், central list, state list and concurrent list. மத்திய பட்டியல் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பேங்கிங், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸு, இல்லை மிலிட்டரி. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறைகள். சரிங்களா? அப்போ எந்தெந்த துறைகளை மத்திய அரசாங்கம் மட்டுமே நிர்வகிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் மத்திய பட்டியல். ரொம்ப சிம்பிள். சரிங்களா? எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரயில்வே இல்லை பேங்கிங் இந்த மாதிரி சொல்லலாம். அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா மாநில பட்டியல், மாநில அரசுக்கு வழங்கப்பட்டுள்ள துறைகள் பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா?
அதே போல் பொதுப்பட்டியல். சரிங்களா? அந்த பொதுப்பட்டியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட். என்ன அப்படின்னா மத்திய அரசும் அந்த துறைகள் மீது சட்டம் ஏற்றும், அதே போல் மாநில அரசும் அந்த துறைகள் மீது சட்டம் ஏற்றும். சரிங்களா? சரிங்க சார், இரண்டு அரசுகளுக்குமே மத்திய அரசும் ஒரு முடிவெடுக்கணும், அதே போல் மாநில அரசும் முடிவெடுக்கணும் அப்படின்னா மத்திய அரசினுடைய முடிவு தான் இந்த பட்டியலில் இறுதியானது. பொதுப்பட்டியல் மீது அதிக அதிகாரமோ அல்லது மிக முக்கிய முடிவெடுக்கும் அதிகாரமோ மத்திய அரசுக்கு மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூன்று வகையான பட்டியலுக்கு பற்றி குறிப்பிடுறாங்க ஏழாவது அட்டவணையில். சரிங்களா? இனிஷியலாக பார்த்தீங்கன்னா 1950இல் இந்த மத்திய பட்டியலில் 97 துறைகள் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? இப்போ அட் ப்ரெசென்ட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 100 துறைகள் இருக்குது. சரிங்களா? 100 துறைகளை மத்திய அரசாங்கம் நேரடி என்ன பண்ணுது, நிர்வாகம் செய்யுது. அதே போல் மாநில பட்டியல் ஸ்டேட் லிஸ்ட் ஆரம்பத்தில் 66 துறைகள் இருந்தது, இப்போ குறைச்சிட்டாங்க. எப்போ அப்படின்னா 1976/42nd amendment 1976 42வது திருத்தம் மூலமா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 5 துறைகளை இந்த பட்டியலிருந்து எடுத்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றுறாங்க. ஸோ அதனால் 66லேருந்து 61 குறையுது மாநில பட்டியல். தற்போது 61 தான் இருக்குது. சரிங்களா? அதே போல் பொதுப்பட்டியல் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் 47 இருக்குது, இந்த 5 துறைகள் ஆட் பண்ணதுனால 52 மாறுது. சரிங்களா? இந்த மூன்று பற்றி குறிப்பிடுறது தான் ஏழாவது அட்டவணை. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது அட்டவணை ஷெட்யூல் நம்பர் 8. சரிங்களா? மொழிகள் பற்றி குறிப்பிடுகிறது. லாங்குவேஜஸ், இந்தியாவில் எவ்வளோ மொழிகள் பேசுகிறாங்க, எவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறாங்க, சரிங்களா, அதை பற்றிலாம் குறிப்பிடுது. அதே போல் இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள்னு பார்த்தீங்கன்னா 22 தான் இருக்குது. சரிங்களா? பேசக்கூடிய மொழிகள் பார்த்தீங்கன்னா 2001 கணக்கெடுப்பு பிரகாரம் 1599 மொழிகள் பேசுகிறாங்க. 1599 லாங்குவேஜஸ் பேசுகிறாங்க. அதில் முதன்மை பிரதான மொழிகள் பார்த்தீங்க அப்படின்னா 122 மொழிகள் பிரதான மொழிகளாக இருக்குது. சரிங்களா? இந்த லாங்குவேஜஸில் சரிங்களா செம்மொழிகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 தான் இருக்குது செம்மொழிகள். சரிங்களா? முதல் செம்மொழி பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படிங்கிறது தான் முதன் முதலாக அறிவிக்கப்பட்ட செம்மொழி. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2004. சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது 2004. அடுத்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் 2005. மூன்றாவது தெலுங்கு 2008 அதை செம்மொழியாக அறிவிக்கிறாங்க. நான்காவது கன்னடம், கன்னட மொழி 2008ஆம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கிறாங்க. அதே போல் 2013 மலையாளம் அப்படிங்கிற மொழி செம்மொழியாக அறிவிக்கப்படுது. இறுதியாக ஒடியா அப்படிங்கிற மொழியானது 2014ஆம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்படுது. சரிங்களா? அப்போ பார்த்துங்க, 2001 கணக்கெடுப்பின் பிரகாரம் உள்ள மொழிகள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்பாங்க, 1599. அதில் பிரதான மொழிகள், அது முதன்மை மொழிகள் சரிங்களா 122. அதே போல் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் 22. அதே போல் நம்மளுடைய அச்சிடப்பட்ட நாணயங்களில் அல்லது பார்த்தீங்கன்னா ரூபாய் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 15 மொழிகள் இருக்குது, 15 லாங்குவேஜஸ். ரூபாய் நோட்டில் இருக்கக்கூடிய மொழி எண்ணிக்கை எவ்வளோ? 15 லாங்குவேஜஸ். சரிங்களா? அதே போல் இந்த செம்மொழிகள் மொத்தம் 6 இருக்குது.
சரிங்க சார், இந்தியாவில் எந்தெந்த மொழிகளை, சரிங்களா, எந்தெந்த மக்கள் எந்த அளவுக்கு பேசுகிறாங்க, அதனோட பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க நம்ம ஸ்கூல் புக்கில். சரிங்களா? தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய மக்கள் தொகையில் 5.91% தான் பேசுகிறாங்க. சரிங்களா? 126 கோடி மக்கள் தொகையில், சரிங்களா, தமிழ் அப்படிங்கிறது இத்தனை சதவீத மக்கள் தான் பேசுகிறாங்க, 5.91% மட்டும்தான். சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மராத்தி 6.99%, மராத்தி மொழியானது 6.99% பேசுகிறாங்க. அதே போல் தெலுங்கு மொழி 7.19%. சரிங்களா? அதே போல் பெங்காலி மொழி, சரிங்களா, 8.10%. சரிங்களா? அதிகமாக பார்த்தீங்கன்னா ஹிந்தி தான் 41.03%. சரிங்களா? இந்திய மக்கள் தொகையில், ஒட்டுமொத்தமான மக்கள் தொகையில், சரிங்களா, ஹிந்தி அப்படிங்கிறது தான் அதிக அளவில் பேசப்படக்கூடிய மொழியாக இருக்குது. சரிங்களா? அதே போல் பாராளுமன்றத்தினுடைய அலுவல் மொழி ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ். சரிங்களா? பாராளுமன்றமானது ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்தை அலுவல் மொழியாக பயன்படுத்துது, ஹிந்தி அண்ட் then English. சரிங்களா? அதே போல் இந்த சென்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 2001 சென்சஸை பேஸ் பண்ணி இருக்குது, 2001 சென்சஸ் பேஸ் பண்ணி இருக்குது இந்த மொழிகள். சரிங்களா? இவை அனைத்துமே. சரிங்களா? இதுதான் எட்டாவது அட்டவணை குறிப்பிடக்கூடிய, சரிங்களா, தகவல்கள். அடுத்து பார்க்க போகிறது ஒன்பதாவது அட்டவணை. சரிங்களா? ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் அப்படிங்கிற வேர்டு எதை மீன் பண்ணுது அப்படின்னா கான்ஸ்டியூஷனில் 1950. சரிங்களா? ஏன் அப்படின்னா ஜனவரி 26 1950 அப்படிங்கிற தேதியில் தான், சரிங்களா, அரசமைப்பு சாசனமான நடைமுறைக்கு வருது. சரிங்களா? அந்த வேர்டு தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? தற்போது என்ன பண்ணுது அப்படின்னா, சாரி, ஆரம்பத்தில் இந்த ஒன்பதாவது அட்டவணை கான்ஸ்டியூஷன் கிடையாது. சரிங்களா? பாராளுமன்றத்தில், சரிங்களா, ஒரு சட்டம் இயற்றணும் அப்படின்னா, சரிங்களா, மிக முக்கிய பங்காற்று பார்த்தீங்கன்னா லோக்சபா தான். சரிங்களா? அதனுடைய மிக முக்கியமான பணி என்னென்னு பார்த்தீங்கன்னா சட்டம் இயற்றுதல் தான். சரிங்களா? அரசியலமைப்பில் நீங்கள் திருத்தம் கொண்டு வந்தோம் அப்படின்னா, சரிங்களா, பாராளுமன்றத்தினுடைய லோக்சபா மற்றும் ராஜ்யசபாவோட சப்போர்ட் வாங்கின பிறகு என்ன பண்ண முடியும், பாராளுமன்றத்தினுடைய அனுமதியோடு தான், சரிங்களா, அரசியலமைப்பில் சாசனத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வர முடியும். சரிங்களா? அப்படி திருத்தம் கொண்டு வந்து, சரிங்களா, சேர்க்கப்பட்டது தான் இந்த ஒன்பதாவது அட்டவணை. சரிங்களா? அதை சொல்லியிருப்பாங்க. 1951ஆம் ஆண்டு முதலாவது சட்ட திருத்தம் மூலயமா இந்த ஒன்பதாவது அட்டவணையானது அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. சரிங்களா? அப்போ சட்ட திருத்தம் மூலயமா என்ன பண்ணுறாங்க, இதை கொண்டு வராங்க. அப்போ மீதம் இருக்கக்கூடிய 9, 10, 11, 12 இந்த 4 அட்டவணைகளுமே ஏதோ ஒரு ஆண்டு ஏதோ ஒரு திருத்தத்தின் மூலியமாக என்ன பண்ணுறாங்க, சட்ட திருத்தம் மூலியமா இந்த அரசியலமைப்பில் இதை சேர்க்கிறாங்க. சரிங்களா? அப்படி சேர்க்கப்பட்டதை ஒன்பது அட்டவணை பார்த்தீங்கன்னா 1951ஆம் ஆண்டு முதலாவது திருத்தம் மூலியமா சேர்க்கப்படுது. சரிங்களா? 1951இல் 13 சட்டங்கள் தான் இருக்குது. இதனுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அட்டவணைக்கும் ஒரு பேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதனுடைய பேர், ஒன்பது அட்டவணையுடைய பேர் பல்வேறு சட்டங்கள் மற்றும் விதிகள், validation of certain action regulations அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பல வகையான சட்டங்கள் பற்றி இது குறிப்பிடுது. சரிங்களா? 1951இல் 13 சட்டங்கள் மட்டும் தான் இயற்றப்படுது. சரிங்களா? பிற்காலத்தில், சரிங்களா, நிறைய சட்டங்கள் இயற்றப்படுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 282 வகையான சட்டங்கள் இந்த ஒன்பதாவது அட்டவணையில் அதன் மூலிமா இயற்றப்பட்டிருக்குது. சரிங்களா? அதே போல் சரிங்களா? 1994 76வது திருத்தத்தின்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு சட்டமானது சரிங்களா இந்த அட்டவணையில் சேர்க்கப்படுது. சரிங்களா? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா சரிங்களா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 100 ஒரு வேக்கண்ட் வச்சுங்களேன், பிசி வேக்கண்ட் ஒரு 100 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா அந்த 100 பணியிடங்களில் 69 பணியிடங்கள் சரிங்களா இந்த ரிசர்வேஷனை பேஸ் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது. அதில் பிசி கேட்டகரி அப்படின்னா 26.5% இடஒதுக்கீடு. அதே போல் பிசி முஸ்லீம்ஸ் அப்படின்னா 3.5%, 3.5% இடஒதுக்கீடு. எம்பிசி அப்படின்னா 20%. அதே போல் எஸ்சி அப்படின்னா 15%, எஸ்சிஏ அப்படின்னா 3%, எஸ்டி அப்படின்னா 1%, மீதமுள்ள 31% சரிங்களா பொதுவாக கருதப்படும். சரிங்களா? ஜென்ரலாக அது கருதப்படும். இதுதான் ரிசர்வேஷன். இந்த ரிசர்வேஷன் ஆக்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 9வது அட்டவணையில் வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட இந்த இடஒதுக்கீடானது சரிங்களா இந்த ஆண்டு இந்த அட்டவணையில் சேர்க்கப்பட்டது. சரிங்களா? ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிறது அட்டவணை நம்பர் 10, 10வது அட்டவணை. அது என்ன சொல்லுது அப்படின்னா கட்சி தாவல் தடை சட்டம். சரிங்களா? இது எப்போ கான்ஸ்டியூஷன் ஆட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா 1985 52வது திருத்தத்தின் மூலியமாக என்ன பண்ணுறாங்க, நம்மளோட கான்ஸ்டியூஷன் இதை ஆட் பண்ணுறாங்க. சரிங்களா? அது என்ன சொல்லுது அப்படின்னா இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எம்எல்ஏ தேர்தலில் எம்பி தேர்தலில் ஒரு கேண்டிடேட்டுக்கு வாக்களிக்கிறோம். சரிங்களா? அந்த கேண்டிடேட்டு எம்எல்ஏ ஆகிடுவார் இல்லை எம்பி ஆகிடுவார். சரிங்களா? ஏதோ ஒரு கட்சி சார்பாக நின்று ஒன்று சுயேட்சையாகவோ இல்லை கட்சியினுடைய ஆதரவு பெற்றோ என்ன பண்ணுவார், அவர் கேண்டிடேட் நிற்பார், வெற்றி பெறுவார். சரிங்களா? பிரதிநிதி ஆகிடுவார், எம்பி ஆகிடுவார் இல்லை எம்எல்ஏ ஆகிடுவார். ஆனால் சட்டமன்றத்துக்கு போகும் பொழுது சரிங்களா தான் எந்த கட்சியில் போட்டியிட்டோமோ அந்த கட்சிக்கு ஆதரவளிக்காமல் மற்ற கட்சிக்கு ஆதரவளித்தால் அவருடைய பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த கட்சி தாவல் தடை சட்டம். சரிங்களா? ஸோ இது எப்போ கொண்டு வராங்க கான்ஸ்டியூஷனில்? 1985 சரிங்களா 52வது திருத்தத்தின் மூலியமாக என்ன பண்ணுறாங்க, கொண்டு வராங்க. சரிங்க சார். சட்டமன்றத்தில் சரிங்களா வாக்கெடுப்பின் பொழுது சரிங்களா உதாரணம் பார்த்தீங்கன்னாக்க இப்போ நம்மளோட சட்டமன்றம் இருக்குது, அதில் ஒரு கட்சிகள் இருக்குது, பிரதான கட்சிகள் இருக்குது. அதில் ஆளுங்கட்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. அந்த தீர்மானத்துக்கு அந்த ஆளுங்கட்சி சார்ந்த எம்எல்ஏக்கள் வாக்களிக்கணும் ஆதரவாக. சரிங்களா? வாக்களிக்க மறுக்கிறாங்க அப்படின்னா எந்த நபர் வாக்களிக்க மறுக்கிறாரோ சரிங்களா எந்த நபர் அந்த கட்சியினுடைய கொறடாவுக்கு அகெயின்ஸ்டாக வாக்களிக்கிறாரோ அவர் மீது என்ன பண்ணலாம், நீங்கள் கட்சி தாவல் தடை சட்டத்தை கொண்டு வரலாம். சரிங்களா? அந்த கட்சிக்கு ஆதரவாக செயல்படாமல் எதிராக செயல்பட்டார் அப்படின்னா சட்டமன்றத்தில் சரிங்களா ஸ்பீக்கர் லோக்சபா சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர் யாரோ அந்த சபாநாயகர் என்ன பண்ணலாம், அந்த நபரை எம்எல்ஏ பதவியிலிருந்து நீக்கம் செய்யலாம். சரிங்க சார். அந்த கட்சி தாவல் தடை சட்டத்தை சபாநாயகர் மட்டும் தான் பண்ண முடியுமா அப்படின்னா சபாநாயகர் மட்டும்தான் செய்ய முடியும். கட்சி தாவல் தடை சம்பந்தமாக ஒரு எம்எல்ஏ அல்லது எம்பி நீங்கள் பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சபாநாயகருக்கு மட்டும்தான் அனுமதி உண்டு.
இன்கேஸ் வேறு ஒரு மால் ஃபங்க்ஷன் பண்ணுறாரு அந்த எம்எல்ஏ எம்பியோ, சரிங்களா, வேறு ஒரு தவறான குற்ற செயல்களில் ஈடுபடுறாரு அப்படின்னா அந்த நேரத்தில் கவர்னர் என்ன பண்ணலாம், எம்எல்ஏவை பதவி நீக்கம் செய்யலாம். இல்லது ஒரு 60 டேஸ், ஒரு 60 நாட்கள் முன்னறிவிப்பின்றி ஒரு எம்எல்ஏ விடுப்பு எடுத்தார் அப்படின்னா அந்த பணியிடத்தை காலி பணியிடமாக ஆளுநர் என்ன பண்ணலாம், கவர்னர் டிக்ளேர் பண்ணலாம். கட்சி தாவல் தடை சம்பந்தமாக மட்டும்தான் ஸ்பீக்கர் பண்ண முடியும். சரிங்களா? மற்ற நேரங்களில் ஒரு எம்எல்ஏவை ஆளுநர் பதவி நீக்கம் செய்வார். அதே போல் மத்திய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்பியை ஒரு பிரசிடெண்ட்டாக என்ன பண்ணுவார், பதவி நீக்கம் செய்வார். சரிங்களா? ஸோ இதை சொல்லக்கூடியது தான் 10வது அட்டவணை. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள் 11வது அட்டவணை, ஷெட்யூல் நம்பர் 11. சரிங்களா? அதனுடைய பேரை பார்த்தீங்கன்னா கிராம பாலிகா ஆக்ட் அல்லது பஞ்சாயத்து ராஜ் சட்டம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இது எப்போ கொண்டு வராங்க பாருங்கள், 1992 73வது திருத்தத்தின் மூலியமாக என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய கான்ஸ்டியூஷனில் இதை ஆட் பண்ணுறாங்க. சரி, இதை ஆட் பண்ணுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ண கமிட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா எல்எம் சிங்வி கமிட்டி. 1986 ஃபார்ம் பண்ண எல்எம் சிங்வி கமிட்டி அப்படிங்கிறது தான் இந்த கிராம பாலிகா ஆக்ட் கொண்டு வரதுக்கு ஒரு உந்துதலாக இருக்குது. சரிங்களா? ஸோ 73, சரிங்களா, 1992 என்ன பண்ணுறாங்க, இந்த ஆண்டு இந்த திருத்தத்தின் மூலியமாக கிராம பாலிகா அப்படிங்கிறது நம்மளுடைய அரசமைப்பு சாசனத்தில் சேர்க்கப்படுது. சரிங்க சார், இது என்ன சொல்லுது கிராம பாலிகா ஆக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிங்களா, உள்ளாட்சி பிரதிநிதிகள், உள்ளாட்சி தேர்தல்கள், உள்ளாட்சி நிர்வாகம் பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? ஸோ அது பார்த்தீங்கன்னா 29 வகையான அதிகாரத்தை இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வழங்குகிறது. சரிங்களா? அது மட்டுமல்லாத இது மூன்றடுக்கு முறை அரசாங்கத்தை கொண்டது, 3 டயர் சிஸ்டம். சரிங்களா? அது என்ன சார் 3 டயர் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா, ஒன்று கிராம ஊராட்சி, இரண்டாவது ஊராட்சி ஒன்றியம், மூன்றாவது மாவட்ட ஊராட்சி. சரிங்களா? நம்மளுடைய தேர்தலில் நம்ம வாக்களிச்சிருப்போம். சரிங்களா? உள்ளாட்சி தேர்தலில் வாக்களிச்சிருப்போம். சரிங்களா? கிராம ஊராட்சி அப்படிங்கிறது, சரிங்களா, வார்டு மெம்பர், சரிங்களா, vice president and then president, இந்த 3 பேர் கொண்ட நிர்வாக குழுவால் ஆட்சி பண்ணக்கூடியது தான் கிராம ஊராட்சி. இதுதான் டயர் 1. சரிங்களா? அதே போல் ஊராட்சி ஒன்றியமானது கவுன்சிலர்ஸு, சரிங்களா, அதே போல் டெபுட்டி சேர்மன், சேர்மன், சரிங்களா, இவங்களால் நிர்வாகம் பண்ணப்படக்கூடியது தான் ஊராட்சி ஒன்றியம், பஞ்சாயத்து யூனியன் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இது பாருங்கள், மாவட்ட ஊராட்சி, councillors, deputy chairman, chairman. சரிங்களா? கவுன்சிலர்ஸ், டெபுட்டி சேர்மன், சேர்மன், இந்த 3 பேர் கொண்ட குழுவால் நிர்வாகம் பண்ணக்கூடியது தான் மாவட்ட ஊராட்சி, ஜில்லா பரிஷத் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இதை பற்றி குறிப்பிடக்கூடியது தான் 11வது அட்டவணை, கிராம பாலிகா ஆக்ட் அல்லது பஞ்சாயத்து ராஜ் சட்டங்கள். சரிங்களா?
ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிறது கடைசியாக இருக்கக்கூடிய 12வது அட்டவணை. சரிங்களா? அதுக்கான நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நகர்பாலிகா ஆக்ட் அல்லது நகராட்சிகள். சரிங்களா? எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1992 74வது திருத்தத்தின் மூலியமாக கொண்டு வராங்க. சரிங்களா? இந்த நகர்பாலிகா ஆக்ட் பரிந்துரைத்த குழுவும் பார்த்தீங்கன்னா எல்எம் சிங்வி கமிட்டி தான். சரிங்களா? ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஆண்டில் இந்த திருத்தம் மூலியமாக கான்ஸ்டியூஷன் இதை கொண்டு வராங்க. சரிங்களா? இது என்ன சொல்லுது அப்படின்னா 18 வகையான அதிகாரங்களை இந்த நகராட்சி அமைப்புகளுக்கு வழங்குகிறது. சரிங்களா? அதே போல் மூன்றடுக்கு முறை அரசாங்கத்தை கொண்டது. அது என்ன சார் மூன்றடுக்கு முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பேரூராட்சி, ரெண்டாவது நகராட்சி, மூன்றாவது மாநகராட்சி. மக்கள் தொகை அடிப்படையில் சரிங்களா ஒரு பகுதியை பிரித்து அதை நிர்வாகம் பண்ணுறாங்க நகர்ப்புற பகுதிகளில், அதுதான் நகராட்சி நிர்வாகம். சரிங்களா? இந்த பேரூராட்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதன் முதலாக தமிழகத்தில் தான் தொடங்கப்படுது. பேரூராட்சி அப்படிங்கிற செயல்பாடானது தமிழகத்தில் தான் முதன் முதலாக தோன்றியது. அதே போல் பார்த்தீங்கன்னா நகராட்சி, இந்தியாவினுடைய முதல் நகராட்சி மற்றும் மாநகராட்சி சென்னை. சரிங்களா? நல்லா தெரிஞ்சுங்க. இந்தியாவினுடைய முதல் நகராட்சி மற்றும் மாநகராட்சி சென்னை எப்போ தொடங்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 1688ஆம் ஆண்டு தொடங்கப்படுது. அதே போல் இந்தியாவினுடைய இரண்டாவது நகராட்சி மற்றும் மாநகராட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா மற்றும் பம்பாய் இரண்டுமே ஒரே நேரத்தில் 1726ஆம் ஆண்டு என்ன பண்ணுறாங்க, நகராட்சி மற்றும் மாநகராட்சியாக அறிவிக்கிறாங்க. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா நவம்பர் 1 அப்படிங்கிறது உள்ளாட்சிகள் தினம். சரிங்களா? உள்ளாட்சி தினம் அப்படிங்கிறப்ப நவம்பர் 1. அதே போல் பஞ்சாயத்து தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 24. ஏப்ரல் 24. அது ஏன் சார் ஏப்ரல் 24 கேட்டிங்கன்னா 1993 ஏப்ரல் 24 தான் பஞ்சாயத்து ராஜான செயல்பாட்டுக்கு வந்தது. அதனால் அந்த நாளை கொண்டாடக்கூடிய வகையில் அந்த தினத்தை பஞ்சாயத்து தினமாக அறிவிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்முடைய கான்ஸ்டியூஷன் இருக்கக்கூடிய 12 வகையான அட்டவணைகள். சரியா? ஸோ அடுத்து போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கான்ஸ்டியூஷனில் பகுதிகள். சரிங்களா? ஆரம்பத்தில் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 பகுதிகள் தான் இருந்தது. சரிங்களா? தற்போது 25 பகுதிகள் இருக்குது. 25 parts are there in the Indian constitution. சரிங்களா? அதில் பகுதி 1 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட் நம்பர் 1 இந்திய ஒன்றியமும் அதன் எல்லையும். சரிங்களா? இந்திய ஒன்றியமும் அதன் எல்லையும். சரிங்களா? அதுக்கான விதிகள் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்ஸ் 1 முதல் 4 வரை. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பகுதி குடியுரிமை சிட்டிசன்ஷிப் சொல்லுது. சரிங்களா? 5 முதல் 11 வரை விதிகளானது 5 முதல் 11 வரை. சரிங்களா? மூன்றாவது பகுதி என்ன சொல்லுது அப்படின்னா அடிப்படை உரிமைகள் பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? விதி எண் 12 முதல் 35 வரை. சரிங்களா? நான்காவது பார்த்தீங்க அப்படின்னா அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள். சரிங்களா? Directive principles of state policies அப்படிங்கிறது விதி எண் 36லேருந்து 51 வரை கொடுக்கப்பட்டிருக்குது. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா பகுதி 4A அல்லது பார்ட் நம்பர் 4A அடிப்படை கடமைகள். சரிங்களா? 51A முதல் 51K வரை. சரிங்களா? அந்த விதிகள் அதனை குறிப்பிடுகிறது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பகுதி எண் 5 மத்திய அரசை பற்றி குறிப்பிடுகிறது. அதுக்கான விதிகள் பார்த்தீங்க அப்படின்னா 52 முதல் 151 வரை. இந்த மத்திய அரசு பார்த்தீங்கன்னா 3 அங்கமாக இருக்கும். சரிங்களா? ஒன்று நிர்வாக பிரிவு, சட்டமன்ற பிரிவு, மூன்றாவது நீதித்துறை. சரிங்களா? மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இப்படி ஒரு மூன்று பிரிவாக பிரித்து என்ன பண்ணுவாங்க? சரி, நமக்கு கொடுத்துருப்பாங்க. நிர்வாக பிரிவு, சட்டமன்ற பிரிவு மற்றும் நீதித்துறை. சரிங்களா? இதுக்கான ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசுக்கு 52 to 151. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா ஆறாவது பகுதி மாநில அரசு. சரிங்களா? 152வது விதி முதல் 237 வரை. இது என்ன பண்ணோம் அப்படின்னா இதே போல தான் நிர்வாக பிரிவு, சட்டமன்ற பிரிவு மற்றும் நீதித்துறையை கொண்டதாக இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது பகுதி நீக்கப்பட்டது. இந்த நீக்கப்பட்ட பகுதியில் என்ன இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரம்பத்தில் யூனியன் பிரதேசம் அனைத்துமே இந்த ஏழாவது அப்படிங்கிற part CD, part AB அப்படின்னு தான் ஆரம்பத்தில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசம் இருந்தது. சரிங்களா? இந்த பார்ட் ஏபியை ஸ்டேட்டாக போட்டாங்க. சரிங்களா? பார்ட் சிடியை யூடியாக போட்டாங்க. அதனால் இந்த ஏழாவது பகுதியானது சரிங்களா அந்த அளவுக்கு தேவையில்லைனால என்ன பண்ணிட்டாங்க, நீக்கிட்டாங்க. ஸோ அது தொடர்புடைய விதி பார்த்தீங்க அப்படின்னா சரிங்களா 238, 238. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது பகுதி யூனியன் பிரதேசங்கள் தனியாக கொடுத்துட்டாங்க. சரிங்களா? 239 முதல் 242 வரை. சரிங்களா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா பகுதி 1 முதல் பகுதி 8 வரை இருக்கக்கூடிய டேட்டாஸ். ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒன்பதாவது அட்டவணை, சாரி ஒன்பதாவது பகுதி. சரிங்களா? பார்ட் நம்பர் 9. அது என்ன சொல்லுது அப்படின்னா பஞ்சாயத்து அமைப்புகள் பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? அதுக்கான விதிகள் பார்த்தீங்கன்னா 243 முதல் 243 ஓ வரை. சரிங்களா? ABCD அப்படின்னு சொல்லிட்டு ஓ வரை போகும். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா பகுதி 9ல் ஏ. சரிங்களா? 9A என்ன சொல்லுது அப்படின்னா நகராட்சி அமைப்புகள் பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? அதுக்கான ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்கன்னா 243 P முதல் 243 ZG வரை. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா பார்ட் நம்பர் 9B கூட்டுறவு சங்கங்கள். சரிங்களா? கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ். சரிங்களா? 2011ஆம் ஆண்டு 97வது திருத்தத்தின் மூலியமாக சேர்க்கப்பட்டது தான் இந்த பார்ட் நம்பர் 9B அப்படிங்கிற கூட்டுறவு சங்கங்கள். சரிங்களா? அதுக்கான ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்கன்னா 243 ZH முதல் 243 ZT வரை. சரியா? அதே போல் SC ST பகுதிக்கான நிர்வாகம் பகுதி 10. சரிங்களா? 10வது பகுதி இதுதான் சொல்லுது, SC ST பகுதிகளுக்கான நிர்வாகம் பற்றி குறிப்பிடுகிறது. அதுக்கான ஆர்டிகல்ஸ் 244, 244A. சரியா? அடுத்து 11வது அட்டவணை, சாரி பகுதி 11வது பகுதி என்ன சொல்லுது அப்படின்னா சரிங்களா மத்திய மாநில அரசுகளுக்கிடையான உறவுகள் பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? Relationship between central and state. சரிங்களா? அதுக்கான ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 245 முதல் 263 வரை. சரிங்களா? இந்த உறவுகள் இரண்டு வகைப்படும். ஒன்று நிர்வாக உறவு, ரெண்டாவது சட்டமன்ற உறவு. நிர்வாக உறவு அப்படிங்கிறது 245 முதல் 255 வரை. சட்டமன்ற உறவு அப்படிங்கிறது 256 முதல் 263 வரை. சரிங்களா? ஸோ இதான் அதில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பகுதி 12 பார்த்தீங்க அப்படின்னா நிதி மற்றும் சொத்து வழக்குகள் பற்றி குறிப்பிடுகிறது. அதுக்கான ஆர்டிகல்ஸ் 264 முதல் 300A வரை. சரிங்களா? 300A வரை. அதே போல் பகுதி 13 பார்த்தீங்க அப்படின்னா இந்திய எல்லைக்குள் வியாபாரம் மற்றும் வர்த்தகம் வாணிபம் மேற்கொள்ளுதல் பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? அதுக்கான ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 301 முதல் 307 வரை. சரிங்களா? அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பகுதி 14. சரிங்களா? மத்திய மாநில அரசு பணிகள் பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? யூபிஎஸ்சி, எஸ்பிஎஸ்சி இதை பற்றிலாம் குறிப்பிடுறது. சரிங்களா? அதுக்கான ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 308 முதல் 323 வரை. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 14A, part number 14A தீர்ப்பாயங்கள் ட்ரிபுனல்ஸ் பற்றி குறிப்பிடுகிறது. ஆரம்பத்தில் இது நம்மளோட கான்ஸ்டியூஷன் கிடையாது. எப்போ ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா 1976/42வது திருத்தத்தின் மூலயமா தான் இது அரசியலமைப்பில் சேர்க்கிறாங்க. அதுக்கான விதிகள் பார்த்தீங்க அப்படின்னா 323A முதல் 323B வரை. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 15வது பகுதி தேர்தல்கள் பற்றி குறிப்பிடுகிறது. 324 முதல் 329A வரை, அதுதான் அதுக்கான ஆர்டிகல்ஸ். அடுத்து 16வது பகுதி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி, எஸ்டி, ஆங்கிலோ இந்தியன்ஸ்க்கான சிறப்புரிமைகள் பற்றி குறிப்பிடுகிறது. அவங்களுக்கான ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 330 முதல் 342 வரை. சரிங்களா? அடுத்து 17வது பகுதி ஆட்சி மொழிகள் பற்றி அல்லது அலுவல் மொழிகள் பற்றி குறிப்பிடுகிறது. அதுக்கான ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 343 முதல் 351 வரை. பாராளுமன்றத்தில் எது அலுவல் மொழியை பயன்படுத்தலாம், அல்லது சட்டமன்றத்தில் எது அலுவல் மொழியை பயன்படுத்தலாம், அல்லது மற்ற நீதிமன்றங்களில் எந்த மொழியை பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி இதை கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 18வது பகுதி அவசர நிலை பிரகடனம் பற்றி குறிப்பிடுகிறது. அதுக்கான ஆர்டிகல்ஸ் 352 முதல் 360 வரை. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வகை இருக்கும். ஒன்று தேசிய நெருக்கடி, ரெண்டாவது மாநில நெருக்கடி, மூன்றாவது நிதி நெருக்கடி. 352வது விதி, 356வது விதி, 360வது விதி. சரிங்களா? அந்த மூன்றை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க இந்த பகுதியில். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 19வது பகுதி பல்வேறு வகையான சிறப்புரிமைகள் பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? 361 முதல் 367 வரை, அதுதான் அதுக்கான ஆர்டிகல்ஸ். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 20வது பகுதி சட்ட திருத்தம். சரிங்களா? அரசியலமைப்பில் நம்ம மேற்கொள்ளப்படக்கூடிய, சரிங்களா, மேற்கொள்ளப்பட்ட சட்ட திருத்தங்கள் அனைத்துமே, சரிங்களா, இதில் தான் அடங்கும். சட்ட திருத்தம் மேற்கொள்றதுக்கு என்ன ப்ரொசீஜர்ஸ், சரிங்களா? எப்படிலாம் பண்ணணும், சரிங்களா? இது வரைக்கும் எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாகவே இதை கொடுத்துருப்பாங்க அமெண்ட்மெண்ட்ஸ், சரிங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 21வது பகுதி, சரிங்களா? தற்காலிக உரிமைகள், தற்காலிக இடைமாறு கால சிறப்புரிமைகள், அதை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதுக்கான ஆர்டிகல்ஸ் 369 முதல் 392 வரை, சரிங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 22வது, சரிங்களா? நீக்கப்பட்டவை, ரிப்பீல்டு ஃப்ரம் the constitution, அதுக்கான ஆர்டிகல்ஸ் 393 to 395. So இதான் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாகவே நம்மளோட கான்ஸ்டியூஷன்ஸில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ், சரிங்களா? சரிங்க சார், 25 பார்ட்ஸ் சொன்னீங்க, 20 தான் போட்டுக்கிறீங்க அப்படின்னா சப்டிவிஷன்ஸ் எதுக்கெல்லாம் வருதோ, சரிங்களா? ஏ பி, சரிங்களா? பார்ட் 9A, part 9B, சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா பார்ட் 4A, அதே போல் பார்த்தீங்கன்னா பார்ட் 14A, சரிங்களா? இதில் நீங்கள் டேலி பண்ணிவிட்டு ரிப்பீல் பண்ண ஆர்டிகல்ஸும் நீக்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு 25 வரும். இதுதான் 25 parts of the Indian constitution and 12 schedules of the Indian constitution, சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? பகுதிகள் மற்றும் அட்டவணைகள், சரிங்களா? நான் அதே போல் முன்னாடி பார்த்தா தேசிய சின்னங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் அடிக்கடி கேட்கக்கூடிய ஏரியாஸ். நம்ம சிலபஸ் ஆர்டரில் நம்ம கிளாஸஸ் போயிட்டுருக்குது, சரிங்களா? ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்க, சரியா? Thank you.